ஹலோ மக்களே! ரஜினி அவர்கள் அவரோட ரிட்டயர்மெண்ட்ட கூடிய சீக்கிரமே அறிவிக்க போறாரு. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாரி ரஜினி அவர்கள் ரஜினி அண்ட் கமல் இவங்க 2 பேருமே ஒண்ணா சேர்ந்து ஒரு படம் நடிக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவுமே ஆசைப்பட்டாரு. ஸோ அதே மாரி இந்த படத்த நெல்சன் அவர்கள வச்சு தான் அவரும் இயக்க போறாரு. ஸோ இந்த படம் தான் அவரோட கடைசி படமாவும் இருக்கும் அப்படிங்கிற மாரி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2027ல தான் பிளான் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. ஸோ அது வரைக்கும் நடுவுல என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட்டா ரஜினி அவர்கள் ஜெயிலர் 2 பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா சுந்தர்சி அவர்களோட அவரு ஒரு படம் பண்ண போறாரு. ஸோ இந்த படத்தையும் தயாரிக்கிறது ராஜ்கமல் அவர்கள் தான் அப்படிங்கிறது இப்போ உறுதியா இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த படத்துக்கான அப்டேட்டும் வெளிவரும். ஸோ இதுக்கு அடுத்து தான் நெல்சன் அவர்களோட மீண்டும் கமல் அண்ட் ரஜினி இவங்க 2 பேருமே இணைந்து படம் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் ரஜினி அவர்களுக்கு கடைசி படமாவும் இருக்க போகுது. ஸோ இந்த படத்தை தயாரிக்கிறதும் ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த செய்தியை அவர் கூடிய சீக்கிரமே அஃபீஷியலாமே அனௌன்ஸ் பண்ணுவார். ஸோ ரஜினி ஃபேன்ஸாக அந்த நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.